Welcome to Ranyma Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எறா வந்து பண்ணிவிட்டு அதை எப்படி சமைக்கலாம் பார்க்கலாம். எறா ஆயும்போது வந்து தலையை கிள்ளி போட்டுட்டு ஆய்வாங்க. அப்போ வந்து அதை க்ளீன் பண்ணும்போது தலையை வந்து நம்ம கிள்ளாத எப்படி ஈஸியாக வந்து அது தலையில் இருக்கிற சதையும் எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்படின்னா வந்து அது தலையை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு கிள்ளி தூக்கி போட்டுடுவாங்க. நம்ம ஊரில் நம்ம நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எறா ஆஞ்சே கொடுத்துட்றாங்க. அதனால வந்து பேருக்கு ஆயிரம் விஷயம் பெரிய விஷயமா இல்லை. நாங்களாம் எப்படியா இருந்தாலும் செஞ்சுட்டு அதை இது பண்ணணும். மேக்ஸிமம் நானும் பார்த்த மீன் கடையில் அப்படியே கொடுத்துட்றாங்க, அவங்களே வெட்டி ஆஞ்சி க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி கிடைச்சா ஈஸி தான், நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். இருந்தாலும் நம்ம கற்றுக்கணும்ல. பார்த்தீங்கன்னா எறா வந்து இப்படி தான் க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு அந்த மண்டை ஓட்டை வந்து நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா அந்த மண்டை ஓடு வந்து தானாகவே கயண்டிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சதையில் இருக்கிற அந்த நரம்புலாம் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி தான் வந்து மண்டை ஓட்டை எடுக்கணும். அதை அமைக்க விட்டு தண்ணியில் க்ளீன் பண்ணிங்கன்னா எல்லாமே க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி விட்டு கழுவிக்க வேண்டியதான். இப்படி தான் எடுத்துட்டு அப்படியே அந்த அந்த முதுகெலும்பு வரலைன்னா அந்த நிறம் மாதிரி மண் இருக்கும், இப்படி கத்தியாலுக்கு ஒரு கோடு போட்டுட்டு எடுத்தோம்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது அந்த மண்டையில இருந்த அந்த ஒரு நார் மாதிரி ஒன்று இருக்கும், சக்கை மாதிரி, அதையும் எடுத்துடணும். அவ்வளோதான். இதுதான் க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கெல்லாம் வந்து நம்ம வெளிநாடு அதெல்லாம் பெருசாக சொல்கிறோம். ஆனால் வந்து எல்லாருமே மாஞ்சாகணும், ஒரு ஒரு வேலையை எடுத்து மாஞ்சின்னு தான் இருக்கணும். நம்ம ஊரில் எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்குது ஈஸியாகவே. இங்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே ரெடிமேட். அந்த மாதிரி பொருளுங்க பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம் நம்ம ஊருக்கும். இங்கே ஊருக்கு வரும்போது பார்த்தா நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக தான் தெரியும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டுக்காரவங்களாம் அதெல்லாம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு ஆய மாட்டாங்க. அப்படியே வந்து அவங்க வந்து ஓட்டோட போட்டு அவிச்சு அதை கரண்டியை விட்டு கிண்டி சாப்பிட்டுடுவாங்க. அவ்வளோதான் அவங்க வேலைலாம். இதில் வந்து நிறைய க்ளீன் பண்ணி சாப்பிட்றோம். பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காய தக்காளி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டுட்டு அதில் நீங்கள் கிரேவி உங்களுக்கு பிடிச்ச மசாலா தூள், நாங்கள் வந்து காஞ்ச மிளகாத்தூள், குழம்பு தூள் போட்டு கிரேவி செய்வோம். சிலவங்க மிளகு சீரகம் அந்த தூள் எல்லா தூளையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டிலாம் செய்வாங்க. அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. நாங்கள் இப்படி தான் கிரேவி செஞ்சுட்டு சாப்பிட வேண்டியது. பச்சை மிளகா போட்டு செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பச்சை மிளகா போட மறந்துட்டேன். அதனால் வந்து நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஐட்டத்தில் வந்து எறா வந்து நார்மலாகவே தண்ணி விடும். தண்ணி விட வேண்டிய வேலை அதிகம் கிடையாது. நீங்கள் மசாலாவில் வந்து எறாவை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிங்கனாலே தெரியும் வந்து எறாவில் வந்து தண்ணி பதம் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய எறாங்கிறதுனால வந்து கிரேவி செய்யும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதுக்குள்ள இருந்த தண்ணி பத்தாது சொல்லி தான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நான் வேக விட்டேன். வேக விட்டு நல்லா சுண்டை வச்சு எடுத்துருவேன். மற்றபடி வேறு ஒன்றும். ஒரு கிண்டி கிண்டிட்டு அப்புறம் நீங்கள் மூடி விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவியாகவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ட்ரையாக எடுத்தீங்கன்னு சொன்னால் சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். பரோட்டாவுக்கு யாராவது தொக்கான்னு கேட்காதீங்க, சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். தான் இப்போ கிரேவி ரெடி ஆக போகுது. இப்போ கொதிக்க விட்டு நீங்கள் இறக்கிட்டாலே சரியாக போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சமையலில் சந்திக்கிறேன்.